தியாக தீபத்திற்கு சுமந்திரன் அஞ்சலி. யாழ் பொது நூலகத்தில் தொல்பொருட்கள் காட்சிப்படுத்தல். இலங்கை தொடர்பில் மதிப்பாய்வை செய்யவுள்ள ஐக்கிய நாடுகள் குழு. நாட்டில் பட்டினியை நாம் இல்லாதொழித்துள்ளோம், டில்வின் சில்வா. கைவிடப்பட்டுள்ள அரசு ஊழியர்கள், சஜித்தின் அனுதாபம். ஜேவிபியின் சதியால் கொழும்பில் வீட்டை பெற்றுக் கொள்வதில் சிக்கல், சந்திரிகா பகிரங்கம். மாகாண சபை முறைமை நீக்கும், இந்தியாவை மீறி எதுவும் செய்துவிட முடியாது, வடக்கிலிருந்து ஒலித்த குரல்கள். சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் வெளியான அறிவிப்பு. புறக்கோட்டை தீ விபத்து குறித்து விசாரணைக்கு விசேட குழு நியமனம். யாழ்ப்பாணத்தை மீள கட்டியெழுப்பவும் யாழ்ப்பாணத்துக்கு சுற்றுலா பயணிகளை மேலும் உள்ளீர்ப்பதற்கும் தாம் பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருவதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மண்டைதீவு பகுதியில் தனியார் நிறுவனம் ஒன்றினால் படகு சவாரி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன் ஆரம்ப நிகழ்வுகள் நேற்றைய தினம் சனிக்கிழமை நடைபெற்றது. நிகழ்வில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். நிகழ்வில் கடற்தொழில் அமைச்சர் கருத்து தெரிவிக்கும் போது, யாழ் மாவட்டத்தை கட்டியெழுப்புவதற்கு நாம் பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். இதன் ஓர் அங்கமாகவே சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதும் எமது இலக்காகும். இதற்காக அரசாங்கம் நடவடிக்கைகளை முன்னெடுப்பதுடன் தனியார் துறையினரும் ஊக்கப்படுத்தப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் யாழ் படகு சவாரி திட்டம் மண்டைத்தீவு பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான திட்டங்கள் எமது யாழ் மண்ணுக்கு சுற்றுலா பயணிகளை மேலும் உள்ளீர்ப்பதற்கு உதவும் என்று நான் நம்புகின்றேன் என்றும் தெரிவித்தார். நல்லூர் பின்வீதியில் தியாக தீபத்தின் நினைவிடத்திற்கு அருகில் அமைக்கப்பட்டுள்ள தியாக தீபம் திலீபனின் ஆவண காப்பகத்துக்கு நேரில் சென்று தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அங்கிருந்து தியாக தீபத்தின் திருவுருவச் சிலைக்கு அஞ்சலி செலுத்தி ஆவண காப்பகத்தினை பார்வையிட்டார். தியாக தீபத்தின் நினைவுகளை தாங்கிய ஆவண காப்பகம் நேற்றைய தினம் சனிக்கிழமை மாலை திறந்து வைக்கப்பட்ட நிலையில் ஆவண காப்பகத்திற்கு சென்று தியாக தீபத்திற்கு அவர் அஞ்சலி செலுத்தினார். வலுக்கட்டாயமாக காணாமல் போதல் தொடர்பான ஐக்கிய நாடுகளின் குழு இலங்கை தொடர்பில் மதிப்பாய்வை செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழு செப்டம்பர் இருபத்தி இரண்டு முதல் அக்டோபர் இரண்டு வரை அதன் இருபத்தி ஒன்பதாவது அமர்வை நடத்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த குழு Montenegro, Benin மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளின் நிலைமைகளை மதிப்பாய்வு செய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அமர்வு பொதுக்கூட்டத்துடன் ஆரம்பமாக உள்ளது. இதில் வலுக்கட்டாயமாக காணாமல் போனவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் இடம் இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஜெனீவாவில் நடைபெற்ற கட்டாயமாக காணாமல் போதல் தொடர்பான முதல் உலக மாநாட்டின் காணொலி என்பன காட்சிப்படுத்தப்பட உள்ளன. இந்நிலையில் இலங்கை தொடர்பில் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதியன்று முற்பகல் பத்து மணி முதல் ஒரு மணி வரையிலும் பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை ஆறு மணி வரையிலும் மதிப்பாய்வுகள் நடத்தப்பட உள்ளன. தாம் உயிருடன் இருக்கும் வரையில் அரசியலுக்கு விடை கொடுக்கப் போவதில்லை என மகாஜன எக்ஸத் பெரமுன கட்சியின் தலைவரும் முன்னாள் பிரதமருமான தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் கொழும்பில் நடைபெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறைவு நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமது மூச்சு காற்று இருக்கும் வரையில் அரசியலுக்கு விடை கொடுக்கப் போவதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உலகின் எல்லா இடங்களிலும் வாழ்நாள் அரசியல் என்பது ஒரு வழமையான மரபு என அவர் தெரிவித்துள்ளார். கட்சித் தலைவர்கள் அடுத்த திட்டங்களை வகுப்பார்கள் எனவும் அதுவரை யாரும் பதற்றமடைய தேவையில்லை என்றும் தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் செல்லும் பாதை பிழையானது எனவும் இதனால் மக்கள் கலக்கமடைந்துள்ளனர் எனவும் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டு ஓராண்டு காலத்துக்குள் எவரும் பட்டினி என்று கேள்விப்படாத வகையில் நாட்டை ஆட்சி செய்கின்றது என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். வார இறுதி பத்திரிகை ஒன்றுக்கு அளித்த நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மக்களுக்கு ஏற்பட்டிருந்த பசியை போக்கியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வங்குரோத்து அடைந்திருந்த நாடொன்றையே தாம் பொறுப்பேற்றுக் கொண்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சில இடங்களில் மக்களுக்கு உண்பதற்கு உணவு இருக்கவில்லை எனவும் சிலர் பாகற்காயை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்ததாகவும் சில பகுதிகளிலிருந்து செய்திகள் கிடைத்திருந்தன என்றும் அவர் தெரிவித்தார். ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்டு ஓராண்டு காலத்தில் இந்த நிலையை மாற்றியதாகவும் எவரும் பட்டினியுடன் இருப்பதாக தற்பொழுது தகவல்கள் வருவதில்லை என்றும் தெரிவித்துள்ளார். நாட்டில் பொருட்களின் விலை அதிகரிப்பை கட்டுப்படுத்தியுள்ளதாகவும் கடந்த காலங்களில் இருந்ததை விடவும் தற்பொழுது பொருட்களின் விலைகள் குறைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சந்தையில் பொருட்கள் விற்பனை செய்வது அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றார்கள் என்றும் கூறியிருக்கின்றார். ஓராண்டு காலப்பகுதிக்குள் நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி இருக்கின்றோம். எனினும் நீண்ட பயணம் ஒன்றை நோக்கி செல்ல வேண்டியிருப்பதாகவும் இந்த குறித்த காலப்பகுதியில் மக்களுக்கு அதிக அளவில் நிவாரணங்களும் வழங்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த உரமானியம் இருபது ஐயாயிரம் ரூபாவாக உயர்த்தப்பட்டதுடன் வறிய மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்கள் வழங்கப்பட்டது. அத்துடன் அஸ்வெசும கொடுப்பனவு தொகை அதிகரித்திருக்கின்றோம். கடுமையான நெருக்கடியுடன் கூடிய பொருளாதார பின்னணியில் நம் மக்களுக்கு சலுகைகளை வழங்கியுள்ளோம். அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்ட சலுகைகளை குறைத்துள்ளோம் என்றும் டில்வின் சில்வா கூறியிருக்கின்றார்.
இந்த அரசுக்கு வாக்களித்த அரசு ஊழியர்கள் இன்று வீதியில் விடப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ரம்பேவ கிராமத்தில் மட்பாண்ட தொழிலில் ஈடுபட்டு வருவோர் எதிர்நோக்கி வருகின்ற பிரச்சினைகளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்றைய தினம் நேரில் சென்று ஆராய்ந்த போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், மின்சார சபை மறுசீரமைக்கப்பட்டு நவீனமயமாக்கலுக்கு உள்ளாகுவதாக இருந்தால் நல்லது. ஆனால் ஊழியர்களின் தொழில்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு புதிய பயணத்தை ஆரம்பிக்கும் போது, மாற்றங்களை செய்யும் போது இந்த தொழிலாளர்களின் தொழில் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும். தொழிலாளர்களை வீதிக்கு இறக்குவதன் மூலம் பிரச்சனைகளை தீர்க்க முடியாது. அரசுகள் பலாத்காரத்தை பிரயோகிக்க கூடாது. மக்கள் நேயமாக நடந்து கொள்ள வேண்டும். மக்களை பற்றி சிந்திக்க வேண்டும். ஆதரவற்றவர்களுக்கும் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கும் ஆதரவாக நிற்க வேண்டும். பக்க பலத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும். பாதுகாப்பு உணர்வை கொடுக்க வேண்டும். அதை விடுத்து மக்களை தூரமாக இடமளிக்க கூடாது என்றும் தெரிவித்தார். கொழும்பில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கும் முயற்சிகளை தான் முன்னெடுத்த போது ஜேவிபி சார்ந்த ஊடக மிரட்டல்களால் அவை தடைப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். தற்போது கொழும்பில் இல்லம் ஒன்றை பெற்றுள்ள நிலையில் அதன் திருத்தப் பணிகள் முன்னெடுக்கப்படுவதுடன் தனக்கு மருத்துவ சிகிச்சைகள் பெற வேண்டியுள்ளதனால் தற்போதைய அரசு இல்லத்தில் தங்குவதற்கு இரண்டு மாத கால அவகாசம் கோரியிருப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை நீக்கும் புதிய சட்டம் நிறைவேற்றப்பட்டமை உட்பட சமகால நிலைமைகள் சம்பந்தமாக ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அதில் மேலும் தெரிவித்திருப்பதாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு முதல் இரண்டாயிரத்து ஐந்து வரை ஆட்சி செய்த எனக்கு டொரின்டனில் அரசு இல்லம் வழங்கப்பட்டது. நான் இந்த இல்லத்திற்கு வரும்போது ஒரு புல் கூட இருக்கவில்லை. நிலம் கூட நடக்க முடியாத அளவில் தான் இருந்தது. அப்பணிகளை முன்னெடுப்பதற்கான நிதியை அப்போதைய ராஜபக்ஷ அரசாங்கத்திடம் கோரிய போது அவர்கள் அதனை வழங்குவதற்கு மறுத்துவிட்டார்கள். அதன் பின்னர் நான் எனது சொந்த நிதியிலிருந்து பதினான்கு மில்லியன் ரூபாய் செலவழித்தே புனரமைப்பு பணிகளை முன்னெடுத்தேன். தற்போது சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனினும் நான் விழுந்தமையால் இடுப்பு பகுதியில் முறிவு ஏற்பட்டுள்ளது. இதற்கான சிகிச்சையை பெற்று வருகின்றேன். தினமும் உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டியுள்ளது. ஆகவே இந்த இல்லத்தில் ஆயுட்காலம் வரையில் தங்கியிருப்பதற்கான அனுமதியை கோரி ஜனாதிபதி அனுரகுமாரவின் அரசாங்கத்துக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருந்தேன். ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனது ரோஸ்மீட் பிளேஸ் வீட்டை விற்ற பிறகு கொழும்பில் எனக்கு வீடு இல்லை. கொழும்பில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கும் முயற்சிகளை நான் முன்னெடுத்த போது ஜேவிபி சார்ந்த ஊடக மிரட்டல்களால் அவை தடைப்பட்டன. குறிப்பாக வீட்டின் உரிமையாளர்களுடன் உரையாடி அவற்றை பெறுவதற்கான பரிவர்த்தனைகளை முன்னெடுக்க முயன்ற போது அச்செயற்பாடுகளை தடுப்பதற்காக பல்வேறு சாட்டுகள் கூறப்பட்டன. அதற்கான காரணத்தினை ஆராய்ந்த போது ஜேவிபி தங்கள் அன்பான ஊடகவியலாளர்களை நியமித்து என்னை பற்றி அவதூறு பேசியதாக கேள்விப்பட்டேன். இந்த நிலையில் கொழும்பில் பிரத்யேகமாக தங்குவதற்காக சிறிய இல்லம் ஒன்றை தற்போது பெற்றுக் கொண்டுள்ளேன். அங்கு புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதற்கு இரண்டு மாதங்கள் தேவைப்படுவதனால் அதுவரையில் அரசு இல்லத்திலேயே தங்குவதற்கு அனுமதி கோரியுள்ளேன். பல நாடுகளில் இதைவிட பல சலுகைகள் உள்ளன.
இந்தியாவில் கூட சிறந்த சலுகைகள் உள்ளன. ஆனால் அரசாங்கம் அது பற்றி கவனம் செலுத்தவில்லை. எனது மகன் லண்டனில் இருந்து நாடு திரும்பி இருந்ததோடு சிறிது காலம் ஒத்துழைப்புகளை வழங்கியிருந்தார். அதே நேரம் ஓய்வு பெற்ற ஐந்து ஜனாதிபதிகளில் தற்போதைய அரசாங்கத்தால் விசாரணைக்கு உட்படாத ஒரே ஒரு நபர் நான் தான். நான் எந்த தவறும் செய்யவில்லை என்பது வெளிப்படையாகின்றது. மேலும் அரசாங்கம் நல்லாட்சியை நிலைநாட்டி முன்னெடுப்பதிலும் பார்க்கவும் ஆட்சியை விட பழிவாங்கும் செயல்களுக்கு முன்னுரிமை அளிக்கின்றார்கள். அவர்களுடைய சொந்த அரசாங்கத்தில் ஊழலை எவ்வாறு தடுப்பது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. மோசடி செய்பவர்களை கைது செய்கின்றமை பற்றி மட்டுமே அவர்கள் தொடர்ந்து கூச்சலிடுகின்றார்கள். நாட்டை வளர்ப்பது பற்றி அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. கல்வித்துறை குழப்பத்தில் உள்ளது, சுகாதாரத்துறை குழப்பத்தில் உள்ளது. அவற்றையும் அவர்கள் கண்காணிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இந்தியாவை மீறி மாகாண முறைமையை எவராலும் இல்லாது செய்துவிட முடியாது என சுட்டிக்காட்டிய வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர்கள் தமிழ் மக்களின் இருப்பை உறுதி செய்யும் மாகாண சபை முறைமையை நடைமுறைப்படுத்த தேர்தலை விரைவாக நடத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். ஒன் டெக்ஸ்ட் நிறுவனத்தின் அனுசரணையில் கடந்த வடக்கு மாகாண சபையின் அமைச்சர்கள், எதிர்க்கட்சித் தலைவர்கள், மாகாண சபையின் உறுப்பினர்களின் பங்கெடுப்புடன் மாகாண சபையின் கடந்த கால அனுபவம் மற்றும் மாகாண சபைகளுக்கான தேர்தல் தொடர்பிலான கருத்தரங்கு ஒன்று யாழ் டில்கோ விடுதியில் இன்று நடைபெற்றது. இதன்போது வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர்களான E P R L F சார்பில் சர்வேஸ்வரன், தமிழரசு கட்சி சார்பில் ஆர்னோல்ட், இ பி டி பி சார்பில் தவநாதன், புளொட் சார்பில் கஜதீபன், டெலோ சார்பில் குகதாசன் ஆகியோர் இணைந்து ஊடக சந்திப்பு ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது மேற்கண்டவாறு கூறிய அவர்கள் மேலும் தெரிவித்திருக்கையில்,
தேர்தல் நடைபெறாமல் அரசாங்கம் இதனை இழுத்தடித்து வருவதால் மிக விரைவாக இந்த தேர்தலை நடத்துவது தொடர்பாக எங்களுடைய நிலைப்பாடுகளை நாங்கள் பரிமாறிக்கொள்வது என்பதும் இதனுடைய ஒரு அம்சமாக இருந்தது. உங்களுக்கு தெரியும், இந்த மாகாண சபை முறை என்பது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு விடயம். அந்த வகையில் இந்த மாகாண சபை முறை என்பது இலங்கையினுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்காக இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினூடாக கொண்டு வரப்பட்ட ஒரு விடயம். ஆகவே இது தமிழ் மக்களுக்கு வாழ்வா சாவா என்கின்ற பிரச்சனை தான் மாகாண சபை. தென்னிலங்கைக்கு அது அவசியம் இல்லாததாக இருக்கலாம், அது முக்கியத்துவம் குறைந்ததாக இருக்கலாம். ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரை இது அவர்களுடைய இருப்போடு சம்பந்தப்பட்ட விடயம். இன்றைக்கு ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக தேர்தலை நடத்தாமல் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மாறி மாறி வரக்கூடிய அரசாங்கங்கள் தங்களுடைய அதிகாரங்களை வைத்து தங்களுடைய நிகழ்ச்சி நிரலை செயற்படுத்தி வருகிறார்கள். ஆகவே இங்கே நாங்கள் எதற்காக இந்த மாகாண சபை கொண்டு வரப்பட்டதோ அதற்கு முரணாக, எங்களுடைய நலன்களுக்கு முரணாக, எங்களுடைய நலன்களை பாதிக்கின்ற வகையில் வரக்கூடிய அரசாங்கங்கள் அதிகாரிகளை தங்களுடைய அதிகாரிகளை நியமித்து தங்களுடைய அதிகாரிகளின் ஊடாக எங்களுடைய நலன்களை பாதிக்கக்கூடிய விடயங்களை இங்கே நியமிக்கக்கூடிய அளவிற்கு விஷயங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றன. ஆகவே இது வந்து மிகவும் ஜனநாயகத்தை கேலி கூத்தாகின்ற விஷயம் என்பது ஒன்று. ரெண்டாவது, இனப்பிரச்சனையை வந்து ரிடிகுலஸ், இனி இன இனப்பிரச்சனையை வந்து மலினப்படுத்துகின்ற, இன மோதல் விடயங்களை மலினப்படுத்துகின்ற ஒரு விடயமாகவும் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு பேசியிருக்கக்கூடிய விடயங்களில் நாங்கள் இந்த இன்று சந்தித்திருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் தமிழரசு கட்சியாக இருக்கலாம், டிடிஎன்ஏ தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக இருக்கலாம், ஜனநாயக இபிடிபி ஆக இருக்கலாம், அனைத்து கட்சிகளுடைய உறுப்பினர்களுமே ஒருமித்த விதமான ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். எவ்வளவு விரைவாக தேர்தலை நடத்த முடியுமோ அவ்வளவு விரைவாக மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும். நான் ஏற்கனவே கூறியது போல் இது தமிழ் மக்களுடைய தீர்வுக்காக கொண்டு வரப்பட்ட விடயம். உங்களுக்கு தென்னிலங்கையில் நடத்துவது பிரச்சனையாக இருந்தால் குறைந்தபட்சம் வடக்கு கிழக்கிலாவது நீங்கள் இதனை நடத்தியாக வேண்டும் என்று சொன்னால் இது அவர்களுடைய வாழ்வா சாவா பிரச்சனை என்பது, அவர்களுடைய இருப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்பது, அவர்களுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்பது, பல்வேறு பிரச்சனைகள் இதில் உள்ளடங்கியிருக்கின்றன. அந்த வகையிலே இந்த தேர்தலை மிக விரைவாக நடத்த வேண்டும் என்கின்ற முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த அது எல்லா அனைத்து கட்சிகளிலும் அந்த முடிவுகள் இருக்கின்றன. அந்த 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 முடிவுகளைத்தான் நாங்கள் இங்கே பிரதிபலித்திருக்கிறோம். நாங்கள் சர்வதேச சமூகம் என்று சொல்லுகின்ற போது இந்தியா மட்டும்தான் அதை பற்றி பேசி கொண்டிருக்கிறது. வேறு எந்த நாடும் தீர்வு பற்றி பேசுவதில்லை. உங்களுக்கு தெரியும், ஐநா மனித உரிமை பேரவையிலே நாங்கள் வேறு வேறு விஷயங்கள் பேசினாலும் இந்த தீர்வு தொடர்பிலே. ஆகவே அந்த விடயம் தொடர்பாக என்னை பொறுத்தவரை தமிழ் கட்சிகள் தனியாகவும் சரி கூட்டாகவும் சரி அவ்வப்போது இந்திய அரசுடன் இங்கே இருக்கக்கூடிய ராஜதந்திரிகள் ஊடாகவும் சரி அல்லது சில வேளை நேரடியாகவும் சரி தொடர்பினை ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அண்மையில் வந்து சில தினங்களுக்கு முன்னால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே வந்து வரப் வரக்கூடிய தீர்மானம், அதனுடைய டிராஃப்ட், அதாவது அதனுடைய அதனுடைய நகல் நகலில் என்ன சொல்கிறது, வரைவு, இந்த வரைப்பிலே வந்து வடக்கு கிழக்கில் தேர்தல் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதும், மாகாண சபை மாகாண சபை அதிகாரங்கள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்பதும் அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் வந்து பிரித்தானியா, கனடா உள்ளிட்ட நாடுகளும் அதில் கையெழுத்திட்டிருக்கின்றன. ஆகவே இது கிட்டத்தட்ட இப்போ இந்தியா சொல்லுகின்ற விஷயமாக மட்டுமில்லாமல் இது கிட்டத்தட்ட பல்வேறு நாடுகளினுடைய ஒரு குரலாகவும் இது மாறி இருக்கிறது. இலங்கை அரசாங்கங்களை பொறுத்தவரை முடிந்தவரை தங்களால் இதை காலத்தை இழுத்தடிப்பது அல்லது அதனை அதனை அதனுடைய அதிகாரங்களை எடுப்பதனூடாக அதை முடக்குவது, பலவீனப்படுத்துவது என்கின்ற அந்த போக்கு நினைக்கிறேன் அது மிக தவறானது. என்று சொன்னால் இன்றைக்கு அது இந்தியா அந்த விஷயத்திலே ஏற்கனவே ஐநா ஐநா மனித உரிமை பேரவையிலே சொன்னது மட்டுமல்ல, அதை பேரவையினுடைய தீர்மானத்திலே உள்ளடக்குகின்ற விஷயத்திலேயும் அதையும் இந்தியாவும் செய்திருக்கிறது. இன்றைக்கு அது வந்து இந்தியாவின் குரலாக மட்டுமில்லாமல் பிரித்தானியா, கனடாவின் குரலாகவும் அது மாறியிருக்கிறது என்பது ஒரு முக்கியமான முன்னேற்றம்.
புதிய அரசாங்கம் வந்தால் முதல் வந்து புதிய அரசியலமைப்பினூடாகத்தான் இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு வரும் என்று சொல்லப்படுது. அப்படி ஒரு புதிய அரசியலமைப்பு வந்து மாகாண நீக்கப்பட்டால் உங்களுடைய நிலைப்பாடு எப்படி?
இல்லை, மாகாண சபை முறையை நீக்குவது இன்றைக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இவர்களால் வந்து இன்றைக்கே செய்திருக்க முடியும். அல்லது இவர்களுக்கு முன்னர் இருந்தவரோடு உங்களுக்கு தெரியும், ராஜபக்ச கூட அடிக்கடி சொல்லியிருக்கிறார், இது வந்து நாங்கள் விரும்பியதில்லை, எங்கள் மீது திணிக்கப்பட்டதுன்னு சொல்லி. அவை அவர்களும் மூ மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையோடு தான் இருந்தார்கள். அது வேறு கட்சியினுடைய ஆதரவோடாக ஆதரவோடு தனியாக இல்லாவிட்டாலும் வேறு கட்சியினுடைய ஆதரவோடு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை அவர்களுக்கு இருந்தது. இதை இவர்கள் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையோடு சேர்ந்து இதை நீக்கியிருக்கலாம். இதுவரைக்கும் அவர்கள் நீக்கவில்லை. இவர்களும் இன்றைக்கு அதில் நீக்கவில்லை. காரணம் என்னென்னு சொன்னால், என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரே ஒரு காரணம், இது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கு கொண்டு வரப்பட்ட விஷயம் என்பதனால் இது நேரடியாக இந்தியாவோடு மோதுவதாக இருக்கும் என்கின்றதால் மட்டும்தான் இது நின்று பிடிக்கிறது. இல்லாவிட்டால் இவர்கள் எல்லோருமே இதை இதை வந்து அபாலிஷ் பண்ணுவதிலே மிகவும் தீவிரமாக உள்ளவர்கள். அவை நீங்கள் சொன்ன மாதிரி புதிய யாப்பு வருமா வராதா என்பது என்னை பொறுத்தவரை கேள்வி அடையாளம். என்னென்னு சொன்னால், அவர்கள் வரக்கூடிய ஆட்சிக்கு வருகின்ற போது எந்த அளவு மக்கள் ஆதரவை பெற்றிருந்தார்களோ அந்த ஆதரவு தளம் குறைந்து கொண்டு செல்கிறது. அவை ஒரு புதிய யாப்பு வர வேண்டும் என்று சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்த ஆரம்பத்திலேயே அந்த புதிய யாப்புக்கான திட்டங்களை வகுத்து அதுக்கான செயற்பாடுகளை செய்திருந்தால் சர்வஜன வாக்கெடுப்பு செய்கின்ற போது கூட அவர்கள் அந்த அதிக அதிக பெரும்பான்மையை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட அந்த ஜனா பாராளுமன்ற தேர்தலை விட உள்ளூராட்சி தேர்தலில் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று லட்சம் வாக்குகள் குறைந்திருக்கிறது. அது போக அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எங்களுடைய வாழ்க்கை செலவுக்கு தொடர்ந்து அதிகரித்து கொண்டு போகிறது. ஆகவே தென்னிலங்கையிலை பொறுத்த வரைக்கும் கூட உங்களுக்கு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாற்றங்கள் வந்து என்னை பொறுத்தவரை அது எந்த அளவுக்கு அவர்களுக்கு சாதகமாக அமையும் என்பது கேள்விக்குறி. ஆகவே இனி ஒரு அரசியல் யாப்பை நீங்கள் உருவாக்குகின்ற போது இலகுவாக அவற்றை நீங்கள் இது இந்தியாவை மேவி நீங்கள் அதை செய்ய முடி செய்யக்கூடிய சாத்தியம் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. சப்போஸ் அவர்கள் அப்படி செய்வார்களாக இருந்தால் என்னை பொறுத்தவரை சில வேளை என்ன சொல்கிறது, அந்த மா புளிக்கிறது அப்பத்துக்கு நல்லம்னு சொல்லுவார்கள். சில வேளை அவர்கள் அதீதமாக இதை வந்து அபாலிஷ் பண்ணி இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமை கொண்டு போனால் அது சர்வதேச தலையீட்டை மேலும் அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பை கூட சில வேளை ஏற்படுத்தக்கூடும் என்பதுதான் என்னுடைய.
இந்த அரசாங்கம் ஒரு கையாளாகாத அரசாங்கம் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ரோஹித அபேகுணவர்த்தனவின் பிறந்த நாளை முன்னிட்டு களுத்துறை இல்லத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்தபோதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அங்கு மஹிந்தவிடம் ஒரு வருடத்தை நிறைவு செய்த அரசாங்கத்தின் நிலை குறித்து ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு பதிலளித்த அவர், இந்த அரசாங்கம் ஒரு சோம்பேறித்தனமான அரசாங்கம் என்றும் செய்யும் வேலையிலும் பயனில்லை என்றும் கூறினார். சபாநாயகர் யகத் விக்ரமரத்னவுக்கு எதிராக முன்வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ள நம்பிக்கையில்லா தீர்மானம் தற்போது தயாரிக்கப்பட்டு வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான தயாஸ்ரீ ஜெயசேகர குறிப்பிட்டுள்ளார். அதன்படி அடுத்த வாரம் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து கையொப்பங்களை பெறுவது பெரும்பாலும் சாத்தியமாகும் என்றும் அவர் கூறியுள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை எதிர்கொள்ள தவறியது உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்கப்படுவதாக தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். நம்பிக்கையில்லா தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்படாததால் சமீபத்திய நாட்களில் நாடாளுமன்றத்தில் பெரும் அமைதியின்மை ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அரசாங்கத்தை பொறுப்பேற்ற காலம் முதல் அந்நிய நேரடி முதலீடாக ஒரு பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிக பெறுமதியான செலாவணி பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் நாலு எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான அந்நிய செலாவணி பெறப்பட்டதாக இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். துறைமுகங்கள் தொடர்பான நிர்மாண பணிகள், சுற்றுலாத்துறை மற்றும் டயர் தொழில் போன்றவற்றின் மூலமே பாரிய முதலீடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக கிடைக்கப்பெற்ற முதலீடுகளில் அறுபத்தி ஐந்து சதவீதமானவை சர்வதேச ரீதியான முதலீட்டாளர்களால் வழங்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர ஜனாதிபதி பதவியேற்ற காலத்தில் இருந்து நூற்று ஐம்பத்தி இரண்டு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் முதலீடு செய்துள்ளதாகவும் இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புறக்கோட்டை முதலாம் குறுக்கு தெருவில் உள்ள மின்சார உபகரண விற்பனை நிலையம் ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவல் குறித்து விசாரணைகளை மேற்கொள்வதற்கு விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த குழுவுக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தலைமை தாங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று பிற்பகல் ஏற்பட்ட இந்த தீப்பரவல் பல மணி நேர முயற்சியின் பின்னர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. கொழும்பு மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவினர், இலங்கை விமானப்படை மற்றும் கடற்படையினர் ஆகியோர் தீயணைப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். தீயை அணைக்கவும் அருகிலுள்ள கட்டடங்களுக்கு தீ பரவாமல் தடுக்கவும் சுமார் பதினைந்து தீயணைப்பு வாகனங்களும் விமானப்படையின் பெல் இருநூற்று பன்னிரண்டு உலங்கு வானூர்தி ஒன்றும் இந்த நடவடிக்கையில் பயன்படுத்தப்பட்டன. இந்த சம்பவத்தினால் எந்தவித உயிர் சேதங்களும் ஏற்படவில்லை என்பதுடன் பொருட்சேதங்கள் மதிப்பிடப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள்.